இது வந்து சில்க் சேலை, பார்டர் வச்சு ஸ்டோன் வச்சு வரும். கலர் வாரியாக இருக்குது. அடுத்து பட்டு சேலைகளில் பட்டு சேலைகளில் ஸ்டோன் வச்சு கலர் வாரியாக இருக்கும். ஸ்டோன் இல்லாமல் உங்களுக்கு தலை தரேன். இது வந்து ஸ்டோன் இல்லாமல் பார்டர் வச்சு அழகாக இருக்கும். அடுத்து ரெண்டு சேலை தரேன். இது ப்ளவுஸு பில் ப்ளவுஸு ஒர்க்கோட ப்ளவுஸ் ஒர்க்கோட இந்த சேலை ப்ளவுஸ் ஒர்க்கோட. அடுத்து வந்து சாமி சேலைகள், சாமி சேலைகள். அடுத்து சில்க் sarees இது வச்சுவோம். இந்தாங்க. மாம்பழம், மஞ்சள், லைட்டாக வாரியா. அடுத்து இது வாயில் சேலை, காட்டன், Pure cotton, பெரியவங்க கட்டுறதுக்கு அழகாக இருக்கும். கலர் வாரியாக இருக்குது. இது ஒன்று உடைச்சி காட்டுறேன் பாருங்க, அருமையாக இருக்கும். டிசைன் அருமையாக இருக்கும். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தி, இது வந்து உடலுக்கு வரும். அருமையான பட்டு சேலை, கலர் அருமையாக இருக்கும். சோத்தவங்க கட்டினா சூப்பராக இருக்கும். விலையும் சகாமையாக இருக்கும். எப்போ வேணாலும் வாங்க எடுத்துக்கலாம்.